குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, minnambalam டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற நிலையில் எல்லா கட்சிகளின் கூடாரத்திலிருந்தும் செய்திகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. உள்ளே நடக்கிற விஷயங்கள் பற்றியான செய்திகள் குவிந்து கொண்டிருக்கின்றன. இன்றைய டிஜிட்டல் திண்ணையிலே முக்கியமான மூன்று விஷயங்களை ப பற்றி பார்ப்போம். வருகிற பிப்ரவரி பதினெட்டாம் தேதி அண்ணாமலையுடைய நடைப்பயண நிறைவு விழாவிற்காக பிரதமர் மோடி மீண்டும் தமிழ்நாடு வருகிறார். திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு வருகை தர இருக்கிறார் என்று பாஜக தரப்பிலிருந்து செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை வைத்து பாஜக கூட்டணிக்கு இறுதி வடிவம் கொடுக்கும் முயற்சிகளை அண்ணாமலை எப்படி செய்து கொண்டிருக்கிறார் என்பது ஒரு தகவல். அடுத்ததாக திமுகவிலே நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு வந்து ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகளாக சந்தித்து உரையாடி வருகிறார்கள். அறிவாலயத்திலே அமைச்சர் udhayanidhi stalin உள்ளிட்ட அமைச்சர்கள் நிர்வாகிகள் தான் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் திமுக நிர்வாகிகளை மாவட்ட வாரியாக சந்தித்து உரையாடி வருகிறார்கள். அப்போது பல்வேறு மாவட்ட நிர்வாகிகளும் வலியுறுத்துகிற ஒரு முக்கியமான விஷயம் என்ன, அதை பற்றி பார்க்கிறோம். அடுத்ததாக அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இன்னமும் அதாவது மறைமுக பாஜக கூட்டணி வைத்திருக்கிறார் என்று திமுக தரப்பினர் தொடர்ந்து குற்றம் சாட்டி வரும் நிலையில் அவர் இதற்கு தங்களது கூட்டணி கட்சியிடம் நேரடியாக அவர் கொடுத்த விளக்கம் என்ன, இது மூன்று தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் முதலாவதாக ஜனவரி மாதம் இரண்டு முறை தமிழ்நாட்டுக்கு வந்த மோடி மீண்டும் மூன்றாவது முறையாக பிப்ரவரி மாதம் வருகிறார். அதற்குள் தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான அந்த கூட்டணியை இறுதி வடிவம் செய்யும் முயற்சியிலே அண்ணாமலை இருக்கிறார். அது என்ன முயற்சி? ஏற்கனவே கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ராமேஸ்வரத்தில் தன்னுடைய நடைப்பயணத்தை துவங்கினார். அது நடைப்பயணமா பயணமா என்பதிலே பாஜகவுக்கு உள்ளேயே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு. அதனால நம்ம அதை பயணம் என்றே சொல்லலாம். அந்த பயணத்தை ராமேஸ்வரத்தில் தொடங்கினார். அப்போதும் மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கும் அமித்ஷா அவர்கள்தான் அந்த பயணத்தை துவக்கி வைத்தார். அப்போதே அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் இடையிலேயே முட்டல் மோதல்கள் ரொம்ப தீவிரமாக ஆகிவிட்டன. அந்த நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி தான் துவக்க விழாவுக்கு அழைக்கப்பட்டும் அங்கே செல்லாமல் முன்னாள் அமைச்சர் உதயகுமாரை அனுப்பி வைத்தார். அப்போதே இது லேசாக தெரிஞ்சது, இந்த கூட்டணி நீண்ட காலம் நீ நீடிக்காது என்று. அதுபோலவே செப்டம்பர் பதினெட்டாம் தேதி அந்த கூட்டணி உடைந்து விட்டது. இந்த நிலையில் சோகால்டு தேசிய ஜனநாயக கூட்டணியிலே ஏற்கனவே இருந்த, அது அதிமுக அதிலிருந்து வெளியே வந்துவிட்டது. ஆனால் அப்போது அதில் இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம், ஜான் பாண்டியனின் மக்கள் முன்னேற்ற கழகம், ஏற்கனவே இருந்த தேமுதிக, ஏற்கனவே இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த கட்சிகள் எல்லாம் இப்போது தங்களுடைய நிலைப்பாட்டை இதுவரை உறுதியாக தெரிவிக்காமல் இருக்கின்றன. ஆனால் இவர்களிலே தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் G K Vasan, John Pandian, I J K Parivendhar இவர்களெல்லாம் கடந்த இரண்டு முறை மோடி தமிழ்நாட்டுக்கு வந்தபோது அவரை வரவேற்க விமான நிலையத்துக்கே சென்றிருக்கிறார்கள், வழி அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இவர்களை தாண்டி இப்போது புதியதாக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இணைய வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், சசிகலா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் இவர்களையெல்லாம் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி நடைப்பயண நிறைவு விழாவிலே இவர்களையெல்லாம் ஒன்றிணைத்து பிரதமர் மோடி வரும்போது அவரோடு சேர்ந்து இவர்கள் அத்தனை பேரையும் மேடை ஏற்றி தமிழ்நாட்டில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு இறுதி வடிவம் கொடுப்பதற்கு அண்ணாமலை இப்போது வேக வேகமாக முயற்சித்து வருகிறார். சம்பந்தப்பட்ட கட்சி தலைவர்களிடம் இது பற்றியான பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அவர்கள் சம்மதத்தை முறைப்படி பெற்ற பிறகு இந்த நிறைவு விழா அழைப்பிதழ் அச்சடித்து அந்த அழைப்பிதழிலே நாம் சொன்ன த தலைவர்கள் பெயரையெல்லாம் அச்சிட்டு அவர்களுக்கே நேரில் சென்று அண்ணாமலை அழைப்பு விடுப்பது என்ற முடிவில் இருக்கிறார். அதற்கான ஏற்பாடுகள் இப்போது தீவிரமாகி வருகின்றன. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அமைச்சர் udhayanidhi stalin உள்ளிட்ட திமுகவின் நாடாளுமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அறிவாலயத்திலே ஒவ்வொரு மாவட்டமாக சந்தித்து அதன் நிர்வாகிகளை சந்தித்து நாடாளுமன்ற தேர்தலுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, கட்சி எப்படி இருக்குது, தேவைகள் என்ன என்பது பற்றியெல்லாம் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். இதிலே திமுகவின் முதன்மை செயலாளரான அமைச்சர் கே என் நேரு, அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் தங்கம் தென்னரசு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி இவர்களெல்லாம் அந்த குழுவில் இருக்கிறார்கள். அமைச்சர் udhayanidhi stalin தான் இந்த கூட்டங்களை நடத்துகிறார். அவர்தான் மையமாக அமர்ந்திருக்கிறார். இரண்டு பக்கமும் இந்த இரண்டு ரெண்டு பேர் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்தான் இந்த கூட்டத்தை நடத்துகிறார். இப்படியாக நேற்று நெல்லை மாவட்ட திமுக நிர்வாகிகளை சந்திக்கிற கூட்டம் நேற்று நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து உதயநிதியிடம் வலியுறுத்திய விஷயம், அதிகாரிகள் எங்களை வேலை செய்யவே விடவில்லை, கட்சிக்காரர்களை அதிகாரிகள் மதிப்பதே இல்லை, ஒரு ஒன்றிய சேர்மனாக இருப்பவரை சம்பந்தப்பட்ட பிடிஓ செயல்பட விட மாட்டேங்கிறார், நகராட்சி தலைவரை நகராட்சி கமிஷனர் செயல்பட விட மாட்டேங்கிறாரு, இது எல்லாவற்றிற்கும் மேலாக திருநெல்வேலி மாவட்ட கலெக்டர் கார்த்திகேயன், அவர் வந்து ஒரு ஆறு ஏழு மாதங்கள் தான் ஆகிறது, அவர் ஒட்டுமொத்தமாக திமுகவினருக்கு எதிராக இருக்கிறார் என்ற புகாரை udhayanidhi முன்பு வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் udhayanidhiக்கு கார்த்திகேயனை நன்றாக தெரியும். ஏனென்றால் udhayanidhi விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற போது விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் உறுப்பினர் செயலாளராக இருந்தவர் தான் கார்த்திகேயன். அதற்கு பிறகுதான் அவரை மாற்றி நெல்லை கலெக்டராக போடுறாங்க. இப்படி ஒவ்வொரு நிர்வாகியும் கலெக்டருக்கு எதிராகவும் அதிகாரிகளுக்கு எதிராகவும் புகார்களை அடுக்கி இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆலங்குளம் தொகுதியைச் சேர்ந்த முக்கூடல் பேரூர் செயலாளர் லட்சுமணன், அவர் வந்து கட்சியிலே பேரூர் செயலாளர், அந்த பேரூராட்சிக்கு வைஸ் சேர்மனாகவும் இருக்கிறார். அவர் வந்து சொல்லும்போது, கலெக்டரால் எங்களால் நிம்மதியாக இருக்கவே முடியல, அரசு விழாக்களிலே கூட ஆளுங்கட்சி உள்ளாட்சி பிரதிநிதிகளை கலந்துக்க கூடாது அப்படின்னு சொல்றாரு, இல்லைன்னா எஃப்ஐஆர் போடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. இந்த சமீபத்தில் வெள்ள நிவாரணம் கொடுத்தாங்கல்ல, அந்த நிகழ்ச்சியில கூட உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்துக்கவே முடியல, அந்த அளவுக்கு ரொம்ப டெரராக இருக்காரு என்று புகாரை அடுக்கிறார்கள். இதுபோல ஒவ்வொருத்தரும் கலெக்டர் மீதும் வேறு சில அதிகாரிகள் மீதும் புகார்களை சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் தீர்த்து வைக்கலாம், தீர்த்துடலாம், ஒன்றும் கவலைப்படாதீங்க என்று அதுக்கு udhayanidhi பதில் சொல்லியிருக்கிறார். இன்னொரு முக்கியமான விஷயம், உதயநிதியிடமே ஒன்றிய செயலாளர்கள் வலியுறுத்திய ஒரு விஷயம், ஒன்றிய செயலாளர் ஏதாவது காரியம், ஏதாவது ஆப்ளிகேஷன் ஏதாவது கட்சிக்காரங்களுக்கு தேவைன்னு கேட்டு போனால் இந்த அமைச்சர்களை செஞ்சு கொடுக்க சொல்லுங்க, எந்த அமைச்சரும் எதுவுமே செய்யறதில்லை என்று களக்காடு ஒன்றிய செயலாளர் செல்வ கருணாநிதி உதயநிதியிடம் நேருக்கு நேராக இந்த கூட்டத்திலே சொல்றார். எல்லாரும் அப்படியே இருக்காங்க, udhayanidhi உட்காந்துருக்காரு, இந்த பக்கம் நேரு அமைச்சர் நேரு, நெல்லை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசு, இந்த பக்கம் இன்னொரு அமைச்சர் எ வ வேலு, ஆர் எஸ் பாரதி, இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. அந்த களக்காடு ஒன்றிய செயலாளர் செல்வ செல்வ கருணாநிதி அவர் சொல்றாரு, அமைச்சர் அமைச்சர்கள்ட்ட சொல்லுங்க, இது மாதிரி ஒன்றிய செயலாளர்கள் ஏதாவது வந்து கே கேட்டால் செஞ்சு கொடுக்க சொல்லுங்க, எங்கள்கிட்ட எங்களுக்கு கீழே இருக்கிற கட்சிக்காரங்க தான் எங்கள்கிட்ட வந்து உதவி கேட்டு வருவான், அவனுக்காக நாங்கள் இங்கே வந்தால் வந்து எந்த காரியமும் நடக்க மாட்டேங்குது, அப்புறம் எப்படி நம்ம தேர்தல் பணி செய்யறது என்று udhayanidhi சொல்ல, அருகிலே அமைந்திருந்த அமைச்சர் நேரு, எந்த அமைச்சர்கிட்டயா போனீங்க சொல்லுங்க, எந்த அமைச்சர் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னாங்க நீங்கள் சொல்லுங்கன்னு அவர் வந்து அந்த செல்வ கருணாநிதி அமைச்சர் பேரை சொல்வதற்கு தயங்கி இருக்கிறார். அண்ணா அது சொன்னால் நல்லா இருக்குமாண்ணே, திருப்பி நாங்கள் போய் கட்சி வேலை பார்க்க வேணாமாண்ணே, அது சொன்னால் நல்லா இருக்குமாண்ணே அப்படின்ட்டு தயங்கி கொண்டிருந்த போது அந்த நிர்வாகிகள் மற்றும் பலர் அமர்ந்திருந்தார்கள் அல்லவா, அதிலிருந்து ஒருவர் எழுந்து, அதாவது பாளையங்கோட்டை ஒன்றிய செயலாளர் முருகன் எழுந்து, அண்ணா நம்ம அண்ணாச்சி K K S S R தானே என்று அவர் அவர் பேரை சொல்லிக்கொண்டே எழுந்திருக்கிறார். அதாவது வருவாய்த்துறை அமைச்சர் K K S S R ராமச்சந்திரனை தான் அவர் அண்ணாச்சி அண்ணாச்சி என்று பொதுவாக சொல்வார்கள் அந்த தெற்கத்தி வட்டாரத்திலே. நம்ம அண்ணாச்சி தானே என்று சொல்லி அவர் எழுந்து என்னவென்று கேட்க, ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி தலையாரி வேலை அறிவிப்பு வந்துச்சு. அப்போ வந்து ஒன்றிய செயலாளர்கள் நாங்கள்லாம் வந்து நம்ம கட்சிக்காரங்க, கஷ்டப்படுற குடும்பத்துக்காரங்க, இவர் கட்சியில் ரொம்ப காலமாக இருக்கார், அவங்க குடும்பத்துக்கு வந்து எந்த வருவாய் ஆதாரமும் இல்லை, அதனால் அவங்களுக்கு தலையாரி வேலை கொடுங்கன்னு சொல்லி லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் வருவாய்த்துறை அமைச்சர்கிட்டயே நேரடியாக தான் கொண்டு போய் கொடுத்தோம். ஆனால் எங்களுக்கு வந்து அந்த வேலை அவருக்கு போட்டு கொடுக்க முடியல, கட்சிக்காரங்க எங்களை கேள்வி கேட்குறாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது என்று அமைச்சர் udhayanidhiயிடம் நேருக்கு நேராக அந்த ஒன்றிய செயலாளர் எழுந்து சொல்ல, அதற்கு எப்போதுமே ஒரு இறுக்கமான சூழ்நிலை நிலவும் போது அந்த இடத்தை கலகலப்பாக்குவதில் அமைச்சர் நேருவுக்கு நிகர் யாரும் கிடையாது. திமுகவிலே நடக்கிற பஞ்சாயத்துகளை அறிந்தவர்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த நிலையில்தான் டக்கென்று அமைச்சர் நேரு, அண்ணாச்சி கே கே சாரியா சொல்றீங்க, ஏங்க அவர் மாவட்டத்திலேயே, அதாவது விருதுநகர் மாவட்டத்திலேயே அவரால் தலையாரி வேலை போட முடியலங்க, கலெக்டரே அங்கே எல்லாத்தையும் போட்டு போயிட்டாரு, மெரிட்டில் போடுறேன்னு சொல்லிட்டு க கலெக்டரே அவர் போட்டு போயிட்டாரு. திமுகவில் கஷ்டப்பட்ட கட்சிக்காரங்களுக்கு இவர் சிபாரிசு பண்ண நினச்சா அவர் சொந்த மாவட்டத்திலேயே அவரால் போட முடியல, நீங்கள் என்ன உங்கள் மாவட்டத்தை சொல்கிறீங்க என்று அதை சொ சொன்னவுடன் udhayanidhi உள்ளிட்ட அனைவரும் சற்று சிரித்து விட்டார்கள். ஆனால் அந்த நேரத்தில் சிரித்தார்களே தவிர இது மிக சிக்கலான பிரச்சனை. திமுகவின் ஒன்றிய செயலாளர்கள் தங்களால் தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகளுக்கு எதுவும் செய்து தர முடியவில்லை என்பதை udhayanidhi முன்னாலே ஓப்பனாக போட்டு உடைத்திருக்கிறார்கள். அப்போது அந்த நேரத்திற்கு அமைச்சர் நேரு இந்த காரணத்தை சொல்லி அந்த இறுக்கமான சூழலை தணித்திருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு முழுவதும் ஒன்றிய செயலாளர்களிடையே இருக்கிற இறுக்கமான சூழலை தணிப்பதற்கு என்ன வழி என்பதை இந்த தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு ஆராய வேண்டும் என்கிறார்கள் அந்த சந்திப்புகளிலே கலந்து கொண்டு வெளியே வந்த நிர்வாகிகள். இது வந்து திமுக தரப்பு செய்தி. இன்னொன்று, அதிமுக தரப்பில் என்ன நடக்கிறது? நேற்று அதிமுகவுடைய அந்த முக்கியமான அந்த தேர்தல் கமிட்டி போட்டாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த அதிமுகவின் தலைமை கழகத்தில் ஒன்று கூடி அவங்களுக்குள்ளே விவாதிச்சாங்க. அதாவது கூட்டணி பேச்சுவார்த்தை குழு, அப்புறம் விளம்பர குழு, தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு, இவங்கெல்லாம் கூடி நேற்று விவாதிச்சாங்க. ஆனால் இன்று வரை அதிமுக கூட்டணி என்று எந்த கட்சியிடமும் பேச ஆரம்பிக்கவில்லை. இந்த நிலையில்தான் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில நிர்வாகிகள் நேற்று மரியாதை நிமித்தமாக எடப்பாடி பழனிசாமியை, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவருடைய சென்னை இல்லத்திலே சந்தித்தார்கள். கடந்த மாதம் மதுரையில் எஸ்டிபிஐ மாநாடு நடத்தியதல்லவா, அந்த மாநாட்டில் எடப்பாடி பழனிசாமி தான் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டதற்கு நேரிலே சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று அவர்கள் தேதி கேட்டிருந்திருக்கிறார்கள். ஆனால் இடையிலே சுற்றுப்பயணம் பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்ததால் எடப்பாடி பழனிசாமியை அவர்களால் சந்திக்க முடியவில்லை. இந்த நிலையில்தான் நேற்று ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அப்போது சமூக வலைதளங்களிலும் சரி, கட்சியின் மற்ற அரசியல் கட்சியிலும் சரி, எஸ்டிபிஐ கட்சியிலும் சரி, இதுபோல திமுக வந்து மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி வந்துடும் அப்படின்னு தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணுறதை பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்கண்ணே என்று எடப்பாடி பழனிசாமியிடம் நேரடியாகவே சொல்லியிருக்கிறார்கள். அப்போது எடப்பாடி பழனிசாமி, இந்த பாருங்க, நாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இல்லை என்பதை செப்டம்பர் பதினெட்டாம் தேதி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அறிவித்தார். இது என்ன, அவர் வந்து ஸ்போக்ஸ் பர்சன் தானே, செய்தியாளர்கிட்ட சொல்கிறது தானே, இது அதிகாரப்பூர்வ அறிவிப்பா அப்படின்னு கேட்டாங்க. அதற்கு பிறகு செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கூடி நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறோம் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தோம். எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் கே பி முனுசாமி தான் அந்த அந்த அறிவிப்பையே வாசித்தார், அந்த தீர்மானத்தை வாசித்தார். அதற்கு பிறகு அதிமுகவின் முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய பொதுக்குழு பொதுக்குழு கூட்டத்திலும் இந்த முடிவை எடுத்து அறிவித்து விட்டோம். இனிமே இது என் கையில் இல்லை, கட்சியோட பொதுக்குழு எடுத்த முடிவு, அதை எதிர்த்து நானே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால அதிமுக பாஜக கூட்டணிக்கு இனி வாய்ப்பே இல்லை. இதை நீங்களும் உங்களுடைய கூட்டங்களை எடுத்து சொல்லுங்கள். திமுகவுடைய IT wing தொடர்ந்து இது போல் நமக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் போதே அயோத்தியிலே அயோத்தி ராமர் கோவிலுக்கு எடப்பாடி பழனிசாமி சென்றார் என்பதை போல ஒரு போட்டோக்கள், ஒரு கிராஃபிக்ஸ் போட்டோ வலம் வருவதையும் எடுத்து எடுத்து எஸ்டிபிஐ கட்சியினர் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போது முன்னாள் அமைச்சரான எஸ்பி வேலுமணி அருகே அமர்ந்திருந்தவர், இது மாதிரி தாங்க திமுகவுக்கு தொடர்ந்து பயம் வந்துருச்சு, அது அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால்தான் அவர்களுக்கு சிறுபான்மை ஓட்டு முழுதாக கிடைக்கும். ஏற்கும் கடந்த தேர்தலிலே சிறுபான்மை ஓட்டிலே அறுபத்தொம்போது சதவீதம் திமுகவுக்கு விழுந்தது. ஆனால் இப்போது அதிமுக ஒரு உறுதியான ஒரு முடிவெடுத்து வெளியே வந்து விட்டதால் அந்த அளவுக்கு அவர்களால் சிறுபான்மை ஓட்டுகளை ஈல்டு செய்ய இயலாது. அதனால தான் அவங்க தொடர்ந்து இப்படி பண்ணிட்டு இருக்காங்க என்று அதுக்கு வந்து அவரும் மறுப்பு தெரிவித்து, அண்ணன் வந்து ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா அதுலேருந்து என்றைக்குமே பின்வாங்க மாட்டார், அதனால நீங்கள் வந்து உங்களுடைய தேர்தல் குழுக்களை அமையுங்கள், அதற்கு பிறகு நம்ம குழுட்ட வந்து பேசுங்க, அதற்கு பிறகு நம்ம தொகுதிகள் என்னென்னங்கிறத முடிவெடுத்துக்கலாம் என்று சொல்லி நேற்று அந்த அந்த எஸ்டிபிஐ மாநாட்டுக்கு எடப்பாடி வந்ததற்காக நன்றி தெரிவிப்பதற்காக சென்ற சந்திப்பிலே கூட பிஜேபி கூட்டணி இல்லை என்ற உறுதியான நிலைப்பாட்டை எடப்பாடி எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இதுவும் முக்கியமான விஷயமாக எஸ்டிபிஐ கட்சி தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. இதுதான் இன்றைய முக்கியமான அரசியல் விஷயங்கள். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.